AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு, கோவிலினுடைய பூஜை பொருள்களுக்கு பங்கம் நேர்ந்தால் எதையும் செய்ய துணியும் நாயன்மார்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் மூணாவதாக வரக்கூடியவர் தான் இந்த கழற்சிங்க நாயனார். அவரை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இவர் வந்து ஒரு பல்லவ மன்னர். இவர்கள் கோவில்களுக்கு வந்து சொத்துக்களுக்கு எந்த விதமான குறையும் நேராத வண்ணம் ஆட்சி புரிகின்றார். அப்புறம் திருக்கோவிலில் சார்ந்த புனித பொருள்களுக்கு கேடு செய்பவர்களை வந்து தண்டித்து நீதி தவறாமல் ஆட்சி செய்து வருகின்றார். ஒரு சமயம் வந்து திருக்கோவிலுக்கு சென்ற பட்டத்து அரசியார் வந்து அங்கே ஒரு அதிசய மலர் ஒன்று விழுந்து கிடப்பதை பார்த்துட்டு ஒரு நொடி தன்னை மறந்து அதற்கு முன் கண்டிராத அந்த பூவின் நறுமணத்தில் மயங்கி அதனை எடுத்து வந்து மூந்து பார்த்து விடுகிறார். அதனை பார்த்து இந்த செருத்துணை நாயனார் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பட்டரத்து அரசியாருடைய மூக்கை வந்து வெட்டி விடுகிறார். இதுதான் நான் வந்து இந்த செருந்துணை நாயனாரை பற்றி பார்த்ததில் இதுவரையிலும் நம்ம பார்த்துருக்கோம். இதற்கு ஒரு படி மேலே போய் இந்த கழற்சிங்க நாயனார் என்ன பண்ணுறாருனாக்கா, திருக்கோயிலின் புதிய பொருள்களான மலரை எடுத்த கையை வந்து துண்டித்தால் தான் அதுதான் சரியான நீதி அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிடுறாரு, அந்த அரசியாருடைய கையை வந்து வெட்டி விடுகிறார். பிறகு வந்து அந்த தியாகராஜ பெருமானனுடைய அருளால் வந்து அவருடைய அந்த மூக்கும் அந்த கையும் நலமடைந்து முன்னை விட பல மடங்கு அழகுடன் வந்து அரசியார் வந்து எழுந்து வருகிறார். பின்பு வந்து அரசனும் அரசியும் வந்து சிவபெருமானுக்கு பல பூஜைகளை எல்லாம் பண்ணி திருவிழாக்களை எல்லாம் நடத்தி பல ஆண்டு காலம் சிவத்தொண்டு புரிந்து சிவலோகத்திற்கு சென்றடைகின்றனர். இதனால் தான் வந்து இந்த கழற்சிங்க நாயனார் வந்து 63 நாயனார்கள் வந்து ஒருவராக வந்து இவர் வந்து இடம்பெறுகின்றார். இதுதான் இந்த கழற்சிங்க நாயனாருடைய வரலாறு. அதாவது கழற்சிங்க நாயனார் மற்றும் செருந்துணை நாயனார் ரெண்டு பேருமே ஒரே கதையில தான் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர் வந்து மூக்கை வெட்டினாலும் கழற்சிங்க நாயனார் வந்து அவருடைய கையை வெட்டுறது தான் சிறந்தது அப்படிங்கிறது, அதுக்கு தான் நீதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை வெட்டுறாரு. எவ்வளோ ஒரு பெரிய மனது வேணும் இந்த மாதிரி தன்னுடைய பட்டத்து அரசியே ஆனாலும் தவறு செய்தவளை தண்டிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நீதியில் வந்து அரசாட்சி புரிஞ்சதுனால்தான் இவர் வந்து 63 நாயன்மார்களில் ஒருவராக இவர் வந்து இருக்கின்றார். அடுத்து வரக்கூடிய நாயனார் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.